Hello friends, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறது. ரவை இருந்துச்சுனாவே நம்ம எப்போவுமே செய்கிறது வந்து கேசரி இல்லைன்னா உப்புமா தான் செய்வோம். இப்போ நம்ம அதே ஒரு ரவையை யூஸ் பண்ணி சூப்பர் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறது. இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரவை ஸ்வீட் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்கிறது இரநூறு கிராம் ரவையை எடுத்துருக்கோங்க. அதனால ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கிறோம். ரவை வந்து சின்ன சின்ன சைஸாக தான் இருக்குது. இது நீங்கள் வந்து மிக்சியில் கூட கிரைண்ட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிரைண்ட் பண்ணலை. பேன் நல்லா ஹீட் ஆகிருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை வந்து இதில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை நல்லா வறுத்துருச்சு. இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கோம். மொத்தம் ஆறு கப் அளவுக்கு வந்து பால் எடுத்து வச்சுருக்கோம். இதே நீங்கள் வந்து ஒரு கப் ரவை எடுத்திங்கன்னா அதுக்கு மூணு கப் அளவு ஊற்றிக்கோங்க. நம்ம ரெண்டு கப் எடுத்துருக்கனால ஆறு கப் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இதை ரவையோடு சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை நல்லா லோ பண்ணிடுங்க. இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கட்டி பற்றக்கூடாது. கரண்டியால் கூட இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் எடுத்துகிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு கட்டி கூட படாது. பாருங்கள், நல்லா திக்காகிக்கிட்டு இருக்கு. ரவை நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை ஒரு அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது சுகர் சிரப்பில் போடுறதுனால அஞ்சு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டோட இப்போ நல்லா வந்து கெட்டி ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரணும். பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காவை நம்ம தட்டி ஆட் பண்ணுறதுனால அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நம்மளுக்கு ரவை வந்து வெந்துருச்சு. அவ்வளோதான். இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கோம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நெய் நல்லா காஞ்சிருச்சு. துருவி வச்சுருக்க தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் வந்து இந்த நெய்யில் வதக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காவில் இருக்க ஈரப்பதெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் வதக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரவை நல்லா ஆறி இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விடுங்க. வறுத்து வச்ச தேங்காய் வந்து ரவையோடு சேர்த்து இது மாதிரி பிசையும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டோம். இது மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம இதை உருட்டிக்கலாம். இது மாதிரி கொஞ்சோண்டு மாவை எடுத்துக்கோங்க. கையில் வச்சு இது மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க.
உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் எடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ வந்து சிலிண்டர் ஷேப்பில் செஞ்சுருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக நம்மளுக்கு வந்து ஷேப் ரெடி ஆயிரும். உங்களோட விருப்பம் தான். இதை வந்து உருண்டையாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம், செய்யலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சர்க்கரை நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்படி கொதிச்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா இதில் போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் வந்து நல்லா உள்ளெல்லாம் வந்து சுகர் சிரப் ஏறி இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதிலிருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயில் வந்து இதை இது மாதிரி வந்து ரொட்டேட் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நல்லா கோட் ஆயிரும். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா கோட் ஆயிடுச்சு. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. எப்போவுமே ரவை இருந்துச்சுன்னா உப்புமா இல்லை கேசரி தான் செஞ்சு பார்ப்போம். ஒரு வாட்டி இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ரவையை வந்து அந்த சுகர் சிரப்பில் போடும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ரவை வந்து சுகர் சிரப்பில் போட்டு எடுக்கும்போது அந்த சுகர்லாம் வந்து ரவையில் வந்து நல்லா அப்சர்வ் ஆகிருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும் நம்மளுக்கு சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே செஞ்சுட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் எம்மியான ரவை ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. சுகர் சிரப் செய்யும் போது சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்ச பிறகு ரவையை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பர் அண்ட் எம்மியான ரவை ஸ்வீட் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ போடுறோமோ அப்பப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Bye friends, thank you for வாட்சிங்.